ஐயா உண்டு. கலியில் மனுவாகி வந்து கடிய தொழிலாக புரிந்து கடலில் கரந்திருந்த வேளை காதலால் கனகநிதி சூழ வைத்து கரியபதி உள்ளிருத்தி கைலை வைந்தனான தேவன் மனுபவ மாயனான தேவன் மகர வைத்தானே புகழ் வையம் ஒரு புடங்களான வாறுபோல் மாற்று நிறையான பிதா மணவை நகர் தன்னில் வந்து மதிப்பில் தவமே இருந்து மலைபோல் வளர்ந்த வைகுண்ட மாமணியின் அருள் பெருங்கருணையினால் ஆதியாம் கடவுளான அச்சுதன் பச்சைமாலும் சாதிகள் தமக்கு வேண்டி சந்தனச்செந்தூர் தன்னில் வாரியில் மனுவாய் தோன்றி வளர்கன்னி நகரில் மாயன் நீதியை மனதில் எண்ணி நெடியவன் வருகை தந்தார். ஐயா வைகுண்ட சுவாமியுடைய அவதாரத்தை பற்றி சொல்லுவதற்கு ஐயாவுடைய அருளால் இதை சொல்லுகிறோம். மேலும் ஐயா வைகுண்ட சுவாமியுடைய அவதாரம் 1008 மாசி 20 திருச்செம்பதி கடலுக்குள்ளே ஐயா நாராயணமூர்த்திக்கும் மகாலட்சுமி அம்மைக்கும் வைகுண்டம் பிறந்து நாட்டுக்களை தீட்டிருப்பதற்காக நாராயணருக்கு நல்ல வைகுண்டம் பிறந்து விஞ்சைகளை பெறுகிறார். அந்த விஞ்சையிலே ஐயா பொறுமை பெரிது, பெரிய திருமகனே, தர்மம் பெரிது, தாங்கீர் என் மகனே, அடக்கம் பெரிது, அறிவுள்ள என் மகனே, கடக்க கருதாதே, கற்றோரை கைவிடாதே, நன்றி மறவாதே, நான் பெரிது என்று எண்ணாதே, அண்டின பேரை அகற்ற நினையாதே, ஆபத்தை காத்து அகல நீ தள்ளாதே, சாபத்தை கூறாதே, தன்னளவு வந்தாலும் கோபத்தை காட்டாதே, கோளோடு இணங்காதே என்று ஐயா நிறையா இந்த பொன்மொழிகளை மக்களுக்கு எளிமையான நடையிலே சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே இந்த உபதேசத்தை நமக்கு சொல்லுகிறார். அப்போ இந்த உபதேசம் 1008 ஐயா வைகுண்ட சுவாமி கடலுக்குள்ளே பிறந்து ஐயா விஞ்சை பெற்று கந்தசுவாமிக்கு திருச்செந்தூர் கடற்கரையிலே அந்த வேலவனுக்கு ஐயா உபதேசம் செய்துவிட்டு ஐயா கன்னியாகுமரி வருகிறார். கன்னியாகுமரி வருகின்ற பொழுது அம்மை பகவதிக்கு சில சட்டத்தை சொல்லுகிறார்.
எனக்கு தேனினிய தங்கையரை திட்டித்த எதுவினால் நான் உன்னோடு இத்தனை நான் உபதேசமாக உரைக்கிறேன். நான் பொன்னாடு தட்சிணத்தில் நான் தவசிருக்க போகிறேன், உய்குண்டோர் குலத்தை உருவேற்ற வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஐயா சுவாமி தோப்பரை வந்து மாமுனியிடத்திலே ஐயா வந்து 1008 அங்கிருந்து ஐயா புறப்பட்டு வந்து ஓராண்டு 1.5 ஆண்டு கழித்து ஐயா தவம் செய்ய மேற்கொள்கிறார்கள். அப்போ மாமுனி இடத்திலே கேட்கிறார், நான் தவம் செய்யக்கூடிய இடத்தை சொல்லப்பா அப்படின்னு உடனே ஐயாவுக்கு தெரியும், இருந்தாலும் ஒருவர் மூலமாக இதை அறிவிக்க வேண்டும் என்று ஐயா நினைக்கிறார். உடனே அவர் சொல்கிறார், ஐயா நீங்கள் தவம் இருப்பதற்கு ஏற்ற இடம் இந்த தட்சிணா பூமி என்று அவர் சொல்கிறார். அப்போ ஐயா முதல் கட்டமாக 2 தவம். முதல் தவசு யுகத்தவசு, இரண்டாம் தவசு ஜாதிக்காக, மூன்றாம் தவசு முன்னுரைத்த பெண்ணாள். இப்படி அந்த 3 கட்டமாக ஐயா தவம் செய்து முதல் தவமெல்லாம் 2 வருடம் நட்டமாக நின்று கொண்டே தவம் இருக்கிறார். அப்போ மக்களுக்கு மண்ணும் தண்ணீரினால் ஐயா 448 வகையான நோய்களை எல்லாம் அந்த மண்ணும் தண்ணீரினால் தீர்த்து கொடுக்கிறார். இப்போ சில இதெல்லாம் பச்சைலாம் கொடுப்பாங்க, ஆனால் ஐயா அப்படி இல்லை, மண்ணும் தண்ணீர் மட்டும்தான். சில தாங்கல்ல துளசி தீர்த்தங்களும் கொடுக்குறாங்க. இங்கே அது கூட ஐயா அந்த மண்ணும் தண்ணீர் மட்டும்தான். திருநாமமும் ஐயாவுடைய முத்திரை பதமும் தான் மக்களுக்கு அன்று மருந்தாக ஐயா நேரடியாக அப்படி 6 வருடம் ஐயா தவசிருந்த சமயத்தில் ஐயா தவம் இருக்கிறார். ஐயா நினைத்ததை வெளிப்படுத்துவதற்கு வரம் பெற்ற பண்டாரம் என்று நமக்கு இங்கே பதியிலே இங்கு உள்ள குருமார்கள் சொல்லித்தான் தெரியும். நாமம் கொடுப்பதற்கு சீசர் ஐயா வடக்கு வாசலில் தவம் இருந்த பொழுது ஐயா அப்படியே தவத்திலே இருக்கிறார்கள். ஐயா வரக்கூடிய மக்களுக்கு உபதேசம் சொல்வதற்காக ஐயா அந்த வரம்பெற்ற பண்டாரத்தை நியமித்திருக்கிறார். பிறகு நாமம் கொடுப்பதற்கு சீசரை ஐயா நியமித்திருக்கிறார். இப்படி அந்த 3 2 6 வருட தவத்தை ஐயா செய்கிறார். அப்போ இதெல்லாம் ஆகமத்தில் தானே ஐயா நமக்கு காட்டியிருக்கிறார். அப்போ இந்த ஆகமத்தை தாமரகுளத்தூரிலே உள்ள ராமகிருஷ்ண நாடாருடைய மகன் அதை ஐயா சொல்லுவார். மாதவளுக்கு தான் உரைத்த காண்டம் தன்னை வையகத்து மனுவோர்கள் அரியமாயன் தாதணியும் தாமரையூர் பதியில் மேவி தழைத்திருக்கும் சான்றோரில் தருமவாளன் நாதன் அருள் மறவாத ராமகிருஷ்ண நாடன் அகமகிழ்ந்து பெற. நாதன் அருள் மறவாத ராமகிருஷ்ண நாடன் அகமகிழ்ந்து பெற நலமாய் வந்த சீதனரி கோபாலன் மனதுள் ஓதி செப்பனவே நாதன் உரை தொகுத்தவாறே. ஐயாவே அவரை எழுப்பி அது ஐயா சொல்றார். ஆண்டான ஆண்டு 1016 கண்டானே கண்டேன் கார்த்திகை மாதமதில் தேதி 27 சிறந்த வெள்ளி நாளையிலே. அப்போ அந்த 1016 கொல்லம் ஆண்டு 1008 ஐயா வருகிறார். 1016ஆம் ஆண்டு ஐயா இந்த தவம் நிறைவேறி இந்த ஆகமத்தை எழுதுகிறார். 1016ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் ஒடுக்கத்து வெள்ளி. இப்போ நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் ஒடுக்கத்து வெள்ளினா அந்த மாதத்திலே கடைசியாக நிறைவாக கடைசி வெள்ளி. மற்ற மாவட்டத்தில் கடைசி வெள்ளிம்பாங்க, இங்கே ஒடுக்கத்து வெள்ளி. அப்படி அந்த ஒடுக்கத்து வெள்ளியிலே ஐயா ஏரணியோன் என்று அடி எடுத்து கொடுக்கிறார். அப்படியே அடி எடுத்து கொடுக்கின்ற பொழுது ஐயாவே அவர் உள்ளுக்குள்ளே பூரணமாக இருந்து, இப்போ சில இடத்துல சாமியார்கள் கணக்கு சொல்லுவாங்க, சும்மா கணக்கு சொல்ல முடியாது. ஐயாவுடைய அருள் அவருடைய உடலுக்குள்ளே புகுந்தால்தான் அந்த கணக்கை சொல்ல முடியும். அதே போல் ஐயாவே அவருடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து இந்த ஆகமத்தை ஐயா எழுதுகிறார். அதை அந்த கதையாசிரியர் ஹரிகோபாலன் சேட்டர் சொல்கிறார், இதை என்னால் எழுத முடியாது, இதை நான் எழுதவில்லை. அதுக்கு சில ஓமானங்கள் சொல்கிறார். யானையை போல், இப்போ யானை நடக்கிற மாதிரி அன்றில் நடக்க முடியாது. அப்போ குயில் கூவுவது போல் கூவை, அது அந்த குயில் போல் அதால் விழிக்க முடியாது. குயில் கூவுவது போல் அந்த கூகை கூவ முடியாது. அதே போல் மயில் ஆடுவது போல் வான்கோழி ஆட முடியாது. இப்படி சில ஓமானங்களை எல்லாம் ஐயா நமக்கு அந்த ஹரிகோபாலன் சீடர் மூலமாக தந்து, அதன் பிறகு எம்பெருமான் யுகங்களை பற்றி சொல்கிறார். யுகங்கள்னா குரோணி நீடி யுகத்திலே தோன்றுகிறான். அந்த குரோணி நீடி யுகத்திலே தோன்றி அப்படி அவன் தோன்றக்கூடிய காரணம் சிவபெருமான் அங்கு ஒரு யாகம் வளர்க்கிறார். காரணம் என்னவென்றால் தேவர்களுக்கெல்லாம் சிவபெருமான் மரணமில்லாத வாழ்வு, மரணமே அவங்களை டச் பண்ணாத அளவுக்கு தேவர்களுக்கு வரம் கொடுத்தார். அதனால் அவர்களுக்கெல்லாம் பயம் இல்லை. ஆசிரியரை கண்டால் மாணவனுக்கு எவ்வளவு ஒரு ஆசிரியரை படித்து ஒரு மாணவன் கலெக்டராக கூட வரலாம், ஐபிஎஸ்ஸாக கூட வரலாம், எந்த பதவியில் வேணாலும் வரலாம். ஆனால் ஆசிரியரை வணங்க வேண்டும். நமக்கு ஆரம்ப காலத்திலே நமக்கு கல்வி சொல்லி தந்த ஆசிரியன் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தால்தான் நல்லது. அப்போ இதே போல் சிவபெருமான் தேவர்களுக்கு மரணமில்லாத வரத்தை கொடுத்த உடனே இவங்க சிவபெருமானை கண்டா பணிஞ்சு நடக்கிறே கிடையாது, அவரை கண்டுக்கிடாமலே இருக்கிறாங்க. அப்போ அங்கு சிவபெருமான் ஒரு வேள்வி வளர்க்கிறார். அந்த வேள்வியிலே தன்னுடைய வேர்வை எடுத்து போடுகிறார். அப்படி நமக்கு என்னுடைய குருநாதர் சங்கரபாண்டியன் ஐயா அவர்கள் ஏடுவாசிப்புக்கு, மற்றபடி நம்முடைய வாழ்வுக்கு குருநாதர் ஐயா வைகுண்ட சுவாமியும் இங்கு இருக்கின்ற பணிவுடை தர்மகர்த்தாமார்களும் தான் என்னுடைய வாழ்வுக்கு. நான் இங்கு வந்து 1998 சுவாமி தோப்பிலே வந்து தங்க ஆரம்பித்தேன். அந்த தருணத்திலே இவர்களுடைய அரவணைப்பால் தான் நான் வளர்ந்தேன். மேலும் அந்த ஏடு வாசிப்பு பழகினதெல்லாம் சங்கரபாண்டிய ஐயா. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சமயத்தில் ஒரு திருநாளுக்கு ஐயா பால ஜனாதிபதி ஐயா அவர்கள் மேடையில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்தாங்க. மேடையில் அந்த 10 நாள் கொடியேறினா அந்த 10 நாள் திருநாளுக்கும் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தாங்க. அதில் இருந்தால் பதிக்குள்ளே படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைத்தது. அப்போ அந்த சிவபெருமான் வேர்வை எடுத்து அக்னிகுண்டத்தில் எரிகிறார். அதில் குரோணி என்ற ஒரு அசுரன் தோன்றுகிறான். அப்போ அந்த குரோணி பசி கொடுமையால் ஐயோ என்று அலறுகிறான். கடல் நீரெல்லாம் எடுத்து குடிக்கிறான். அவன் நடக்கின்ற பொழுது ஒரு ஓடம், தண்ணீரை கிடக்கின்ற ஓடம் எப்படி ஒரு ஆள் நடந்தால் அங்கங்கும் அப்படி அந்த ஓடம் ததும்புமோ அதே போல் அவன் நடக்கின்ற பொழுது இந்த பூமியே ததும்புகின்றது. அவன் பசி கொடுமையால் கடல் நீரை குடித்தான், பசி தாங்க முடியவில்லை. அவன் மேலோகத்தை பார்க்கிறான், கைலைங்கிரியை உற்று நோக்குகிறான். கைலையிலே தேவர்கள் சிவபெருமான் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள், நாராயணமூர்த்தி எல்லாம் அங்கே வீற்றிருக்கிறார்கள். அப்போ இவன் பசி கொடுமையால் அந்த கைலாய மலையே எடுத்து விழுங்குகிறான். அப்படி விழுங்குகின்ற பொழுது எல்லோரும் அவனுடைய வயிற்றுக்குள்ளே போகிறார்கள். இப்போ நாராயணர் மட்டும் வெளியே அவனுடைய வாய்க்குள்ளே சிக்காமல் வெளியே குதிக்கிறார். குதித்து சிவபெருமானை நினைத்து தவம் பண்ணுகிறார். அப்போ சிவபெருமானை நினைத்து தவம் பண்ண உடனே, நாராயணமூர்த்தி சிவனை நினைத்து தவம் பண்ண உடனே அவர் அந்த குரோணியுடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருகிறார். வெளியே வந்து நாராயணரை பார்த்து கேட்கிறார், யாரப்பா நீ, இந்த ஆழ வனந்தெழிலே என்னை நினைத்து தவம் செய்ய காரணம் என்ன என்று சிவபெருமான் நாராயணமூர்த்தி இடத்துல கேட்கிறார். அப்போ நாராயணமூர்த்தி சொல்கிறார், கைலை என்று விளங்கி இருக்க வேண்டும் சிவனே, கைலைக்கு ஒரு பழுது வரக்கூடாது என்று இந்த நாராயணமூர்த்தி சொல்லுகிறார். அப்படி சொன்ன உடனே அப்போ இந்த குரோணியை சங்காரம் செய்ய வேண்டும் என்று நாராயணமூர்த்தி சொல்லுகிறார். அப்போ சிவபெருமான் சொல்லுகிறார், அந்த குரோணியை ஒரே நேரமாக நீங்கள் சங்கரித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நாராயணமூர்த்தி சொல்கிறார், அவனை 6 துண்டுகளாக வெட்ட வேண்டும். 6 துண்டுன்னா காம, குரோத, லோப, மோக, மத, ஆச்சரியம். இது நம்ம உடல் கூறு தத்துவத்தை கூட சிலர் சொல்லுவார்கள். அப்போ அந்த 6 துண்டாக வெட்ட வேண்டும் என்று நாராயணமூர்த்தி சொல்லுகிறார். சிவபெருமான் சொல்கிறார், ஒரே நேரமாக சங்கரியுங்கள். அப்படி 6 துண்டுகளாக வெட்டினால் 6 யுகத்துக்கு அவன் பிறப்பான் அப்படி என்று சொன்ன உடனே நாராயணமூர்த்தி சொல்கிறார், அவன் எத்தனை முறை பிறந்தாலும் அத்தனை முறை நான் உத்தமனாகவே தோன்றி அந்த அசுரனை நான் சங்கரிப்பேன் என்று நாராயணர் சொல்ல, உடனே சிவபெருமான் நாராயணமூர்த்திக்கு அந்த குரோணியை சங்காரம் பண்ண விடை கொடுக்கிறார். உடனே நாராயணமூர்த்தி அந்த குரோணியை 6 துண்டுகளாக வெட்டுகிறார். 6 துண்டுகளையும் 6 குண்டு, குண்டுன்னா குழி, 6 குழிக்குள்ளே போடுகிறார். அப்படி போட்டு அந்த உதிரம், இந்த ரத்தம் இருக்குல்ல, அந்த ரத்தத்தை எல்லாம் குளம் போல குண்டு வெட்டி அங்கு அவர் நிரப்புகிறார். இப்படி அந்த ஒன்றாவது யுகத்தை நாராயணமூர்த்தி அந்த குரோணியை சங்கரிக்கிறார். அப்போ ஒன்றாவது யுகம் நீடி யுகம். அந்த நீடி யுகத்திலே குரோணியை சங்கரித்து 6 துண்டங்களையும் 6 குண்டுக்குள்ளே போட்டிருக்கிறார். இனி ஒவ்வொரு துண்டங்களையும் ஒவ்வொரு யுகத்திலே பிறவி செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் நினைக்கிறார். அப்போ இரண்டாவது யுகமாகிய அந்த சதுரயுகம், அந்த சதுரயுகத்திலே குண்டோமசாலி குரோணியுடைய ஒன்றாவது துண்டத்தை எடுத்து பிறவி செய்கிறார். அந்த ஒன்றாவது துண்டத்துக்கு அவனுக்கு குண்டோமசாலி என்று பெயர் சூட்டுகிறார். அந்த குண்டோமசாலி வந்து படுத்து தூங்குகிறான், பிறகு விழிக்கிறான், பசி குடுமையால் அலறுகிறான், கடல் நீரத்தினை எடுத்து குடிக்கிறான், ஐயோ என்று அலறுகிறான். அப்போ நாராயணமூர்த்தி சிவபெருமான்கிட்ட வந்து கேட்கிறார், எவனோ ஒருவன் போடுகின்ற சத்தம் தவலோகமெல்லாம் அதிர்கிறதே என்னன்னு கேட்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்கிறார், குரோணியுடைய ஒன்றாவது துண்டம் சதுரயுகத்திலே பிறவி செய்திருக்கிறோம், அவனை நீங்கள் சங்கரிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே நாராயணமூர்த்தி அந்த குண்டோமசாலியை சங்கரிப்பதற்காக வாயுவை தோணியாக்கி, வருணனை நிரப்பனாக்கி, கடலை ஓடையாக்கி, காயாம்பொன்னர் ஓடமேறி கரை கண்டர் ஓணிதள்ளவே கண்ணியிலே தூண்டலிட்டு அந்த குண்டோமசாலியை சங்கரிக்கிறார். 4 வேதம்.
ரிக்வேஜம், ரிக், யஜுர், சாம, அதர்வணம் 4 வேதங்களை கயிறாக திரிக்கிறார். மேருமலையை தூண்டலாக வளைக்கிறார். தேவர்களை எல்லாம் நான்கில் பூச்சாக பொறுத்து அந்த ஓடத்திலிருந்து தூண்டிலை வீசுகிறார். அப்போ கரைக்கண்டர்னா சிவபெருமான். அவருடைய கழுத்திலே நீல நிறத்திலே ஒரு கரை. அது பால்கடல் கடைந்த போது அமிர்தம் வந்தது. அமிர்தத்துக்கூட பாம்பு கக்கிய விஷமும் வந்தது. வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் கக்குகிறது. அந்த விஷத்தை சிவபெருமானே அள்ளி குடித்தார். அப்போ அம்மா உமாதேவி அவருடைய கழுத்தை பிடித்து அந்த விஷத்தை கீழே போக விடாமல் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதனால தான் அதுக்கு பேர் நீலகண்டன். அதனால தான் இவர் ஐயா சொல்றார் ஆகமத்தில், கரை கண்டார், கரை கண்டர் ஓணிதழவை கண்ணியிலே துண்டலுமிட்டு அக்குண்டோமசாலியை எம்பெருமான் சங்கரித்தார். ஒன்றாவது யுகம் நீலியுகம், குரோணியை சங்கரிக்கிறார். இரண்டாவது யுகம் சதுர்யுகம். அந்த சதுர்யுகத்திலும் நாராயணமூர்த்தி குண்டோமசாலியை சங்கரிக்கிறார். இதுவரை ஐயாவுடைய அகிலத்திரட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஐயா உண்டு.